நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை நடத்தியது. இந்த தேர்வில் சுமார் ஒன்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வுகளை எழுதியுள்ளனர். இந்த பொதுத் தேர்வு முடிவானது இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்பட உள்ளது. மேலும் தேர்வு முடிவுகளை மாணவர்கள் W W W dot TN results dot NIC dot in என்ற இணையதளம் வாயிலாக தங்களுடைய பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியை பதிவிட்டு தெரிந்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் பள்ளிகளில் ஏற்கனவே சமர்ப்பித்த கைபேசி எண்ணிற்கும் குறுஞ்செய்தி வாயிலாக தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் ஏப்ரல் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேர்வு முடிவுகளை பார்க்கறதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த இணையதள முகவரி வந்து பார்த்தீங்கன்னா W W W dot TN results dot NIC dot in. இதில் போயிட்டு மாணவர்கள் அவங்களுடைய பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியை என்டர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய தேர்வு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்கூலில் ஏற்கனவே கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் எண்ணுக்கும் எஸ்எம்எஸ் மூலியமாக தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.